ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மற்ற ராசிக்காக நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாமல் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருக்கீங்க. அப்படி அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மொபைல் தேடி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே ஒரு தடவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றது முக்கியமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. Happy anniversary. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். அதற்கு வந்து உகந்த தினம் இன்றைய தினம். மேலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல மதியம் 1:36 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு 11ஆம் இடத்துல இருக்கிறார். எனவே 10ஆம் இடத்துல இருக்கும்போது சந்திரன், குரு, ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்துக்கு போகும்போது சந்திரன் உச்சமடைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைக்கு நீங்கள் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். பெரும்பாலான காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வீட்டு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெற்றோரின் ஆசிகளை நீங்கள் வெளியே போகும்போது பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பாராட்டுகள் கிடைக்கும். சிறப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் செய்து முடித்து திறமைகளை வெளிப்படுத்தி அற்புதமாக செய்து முடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு உங்களது அலுவலக பணிகளிலும் சரி, உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களுக்கு நிறைய பேர் பாராட்டக்கூடிய நல்ல அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்து பாராட்டுகளை நீங்கள் அள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் சேவிங்ஸ் சார்ந்த சிந்தனைகள் வந்து எங்கள் மனசுல இன்னைக்கு அதிகரிக்கும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு எப்படியெல்லாம் பணத்தை வந்து சிக்கனம் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு நண்பர்களே.
சகோதர சகோதரிகள் கூட உங்ககிட்ட இது வரைக்கும் சண்டை சச்சரவுகளாக இருந்திருந்தா அந்த நிலைமை எல்லாமே மாறி உங்க சகோதர சகோதரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ, என்ன ஒத்துழைப்பு வேணுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு விருப்பமான நல்ல பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக மனம் விரும்பி பொருட்களை வாங்குறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. ஆனா சிக்கனமாகவும் செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பாக அவசியம் தானா, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்றத யோசித்து நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே பெரும்பாலும் உங்களுக்கு குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விருப்பமான பொருட்கள் வாங்குவீங்க. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உயர்வான நல்ல ஒரு மனநிலையில இன்னைக்கு நீங்க செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியும். நல்ல ஒரு அந்தஸ்து இன்னைக்கு சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சூழல் அலுவலக பணிகள் அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வெளிப்புற பார்ட்டிகளுக்கு நீங்க கலந்து கொள்ளக்கூடிய சூழல் இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்க கலந்துக்கலாம். ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் அல்லது பார்ட்டிகளை கலந்துக்கிட்டு இன்றைய தினம் மகிழ்ச்சியாக நீங்கள் நல்ல சந்திப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிறைய பேர் வந்து நீங்க சந்திக்கிறது மூலமாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் யாராவது வந்து உங்ககிட்ட கடன் கேட்கறாங்க, தொல்லை பண்றாங்க அப்படின்னா அவங்கள நீங்க அவாய்ட் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா அவங்க திருப்பி தர மாட்டாங்க. இந்த தினம் உங்களுக்கு எதெல்லாம் வந்து சந்தோஷம் தருமோ அந்த மாதிரியான செயல்பாடுகளை நீங்கள் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ஒரு இனிமையான திருப்பம் உங்க காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிதாக காதல் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக ஒரு சொர்க்கத்தில் மிதக்கிறது போன்ற நல்ல உணர்வுகளை இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை அமைத்து தரும். எனவே மகிழ்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் புதிய புதிய ஐடியாக்கள் மனதில் வந்து உதயமாகும். அந்த மாதிரியான புதிய ஐடியாக்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக நன்மைகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் உங்களது புதிய ஐடியாக்கள் மூலமாக நடக்கும் என்பதனால இன்னைக்கு அதிக பலன்கள் உங்களுக்கு ஐடியாக்கள் மூலமாக ஏற்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு புத்திசாலியாக இன்றைய தினம் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்துடைய உச்சிக்கு நீங்கள் ஏறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பான அமையும் நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரை நீங்கள் மிக முக்கியமாக காரியங்கள் நிறைய ட்ரை பண்ணணுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். மிகச்சிறப்பான ஒரு அன்பு பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்துள்ள நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பரை பயன்படுத்துங்கள். அது இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பெரியோர்களின் ஆசிரியர்கள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். உங்கள் பெரியவர்களிடம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் செலவுகளை குறைக்கிறது குறித்து அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஆசிகள் கிடைக்கும் அற்புதமான ஒரு நாள். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சமுதாய பணிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. இதுவரைக்கும் இல்லை இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி சமுதாய பணிகளை நல்ல மேன்மை இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இந்த தினம் இருக்கிறது. அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்க ஆஃபீஸில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா உங்க உயர் அதிகாரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேன்மையான நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைக்கு சகோதர சகோதரிகளின் ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒரு ஊன்றுகோல் போல உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவாங்க, நல்ல ஒரு ஒத்துழைப்பா இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் அதிகமான ஆர்வத்துடன் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களது ஆர்வம் மற்றும் திறமை காரணமாக நீங்கள் அதிகமான பாராட்டுகளை அள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள், பாராட்டுகள் நிறைந்த நாள் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.